நினைத்தாலே முக்தியை கொடுக்கின்ற திருவண்ணாமலைக்கு கிரிவலம் சென்றாலே நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலுமே அது கரைந்து விடுங்க. இந்த மலையில் இன்றுமே பல சித்தர்கள் வாழ்ந்து வருவதாக வரலாறு. மேலுமே கிரிவலம் ஏனோ நாம் போனோம் ஏதோ வந்தோம் அப்படின்னு இல்லாமல் கிரிவலம் எப்படி சரியான முறையில் போகிறது, மேலுமே இதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, இது எல்லாத்தையுமே தெரிந்து கொண்டு நீங்கள் போகும்போது நல்ல ஒரு பலன்கள் இருக்கும். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான இடங்களை நீங்கள் பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதையெல்லாம் இந்த பதிவின் மூலமாக தொடர்ந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மேலுமே எந்த நேரத்தில் கிரிவலம் நம்ம போகணும், எந்த இடப்பக்கம் போகணுமா வடபக்கம் போகணுமா, மேலுமே எந்த திசையில் நாம் ஆரம்பித்து எந்த திசையில் முடிக்கணும், மேலுமே இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். ஞானமும் முக்தியும் அருளும் திருவண்ணாமலை தலத்தில் தான் கை மேலே பலன் வரும் வழிபாடாக கிரிவல வழிபாடானது ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்ததாக இருக்குது. மேலுமே இந்த கிரிவலம் எப்போது தோன்றியது, கிரிவலம் மேற்கொள்ளும் அனைத்து பக்தர்களுமே முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயங்களை குறித்து தான் நாம் இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம். ஒரு தடவை கைலாயத்தில் சிவபெருமான் பார்த்தீங்களா இரு கண்களையுமே பார்வதி தேவி மூடியதுனால உலகம் இருண்டு உயிரினங்கள் அனைத்துமே தவிக்க நேரிட்டது. இதனால் இந்த பார்வதி தேவிக்கு தோஷமானது ஏற்பட்டது. அந்த தோஷத்திற்கு பரிகாரம் தேட வேண்டிய நிலை ஏற்பட்டதுனால பார்வதி தேவி திருவண்ணாமலைக்கு வந்து தவம் இருந்தாங்க. அவர் அந்த தவத்தை கண்டு மனம் இறங்கிய சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்தாருங்க. வேண்டிய வரம் கேள் அப்படின்னு சொன்னாரு. அதற்கு பார்வதி தேவி உங்களை என்றுமே பிரியாது இருக்கும்படி உங்களோட உடல்ல பாதியை தந்து அருள வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவி கேட்குறாங்க. உடனே சிவபெருமான் அப்படியானா நீ என்னை சுற்றி வர வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அதை ஏற்றுக்கொண்ட இந்த பார்வதி தேவி திருவண்ணாமலையில ஈசனே மலையாக வீற்றிருப்பதனால அந்த மலையை சுற்றத் தொடங்கினாங்க. மலையை வலம் வருதல் அப்படிங்கிறது சிவபெருமானையே சுற்றி வருவதற்கு ஒரு சமம் அப்படிங்கிறத உணர்ந்தால் அவர் தன் தலை மீது கை கூப்பியபடி வலம் வந்தாரு. மேலுமே அவருக்கு சிவபெருமான் கிரிவல பாதையில நேர் அண்ணாமலையா அருகே ரிஷப வாகனத்திலும் ஈசான்ய பகுதியில ஒளி ரூபத்திலும் இரண்டு இடங்கள்ல அழகா காட்சி கொடுத்து ஆசீர்வதித்தாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா தன்னோட உடலோட இடப்பாகத்தை வழங்கி தன்னோடு ஐக்கியமாகி கொண்டு அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுத்தாரு. அப்போதுதான் பார்வதி தேவி நான் எங்களை சுற்றி வந்தாலே என்னை ஆசீர்வதித்ததை போல திருவண்ணாமலையை கிரிவலம் வரும் ஒவ்வொரு பக்தர்களுக்குமே அருள் வழங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதற்கு சிவபெருமானுமே சம்மதித்தாரு. இந்த முறையில தான் திருவண்ணாமலையில கிரிவலம் செல்லும் நடைமுறையானது பழக்கத்துக்கு வந்ததுங்க.
பார்வதி தேவியை தொடர்ந்து இந்த இதர கடவுள்கள், தேவர்கள், ரிஷிகர்கள், சித்தர்கள், மகான்கள் என அனைத்து தரப்பினருமே திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து ஈசனாகிய அண்ணாமலையாரோட அருளையுமே பெற்றாருங்க. இதை தொடர்ந்து தான் சித்தர்களோட வழிகாட்டுதலின் பேரில் சாதாரண மனிதர்களுமே திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லும் நடைமுறையானது பழக்கத்துக்கு வந்ததுங்க. ஆனால் கால ஓட்டத்தில் மனிதர்கள் கிரிவலம் செல்வது கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து போனது. சித்தர்கள், ரிஷிகர்கள், மகான்கள் மட்டுமே அங்கு அரூப வடிவில் கிரிவலம் மேற்கொண்டு ஈசனோட அருளை பெற்று வந்தாங்க. இந்த நிலையில தான் மூவேந்தர்கள் ஆட்சியின் போது கிரிவலத்தின் மகிமையை தெரிந்து கொள்ளும் வாய்ப்பானது உருவானது. அந்த வாய்ப்பை இந்த உலகுக்கு பெற்றுத்தந்த சிறப்பு ஒரு பாண்டிய மன்னனுக்கானது கிடைத்தது. மேலுமே அந்த பாண்டிய மன்னனோட பெயர் பார்த்தீங்களா வஜ்ராங்கதன். ஒரு தடவை அவன் வேட்டையாடுவதற்காக காட்டுக்கு சென்றான். அப்போது அழகான புனுகு பூனையை கண்டான். வாசனையோடு நிகழ்ந்த அந்த பூனையை பிடிக்க முயற்சி செஞ்சான். ஆனால் அது அவனிடமிருந்து தப்பி ஓடியது. மன்னன் தன்னோட குதிரையில விடாம விரட்டினான். அந்த பூனையும் அருணாச்சல மலையை அடைந்தது. என்றா கூட மன்னன் வஜ்ரராஜன் தன்னை தொடர்ந்து பூனையை விரட்டினான். அந்த பூனை திருவண்ணாமலை மலையை கிரிவலம் போல சுற்றி சுற்றி வந்ததாம். மலையை முழுமையாக சுற்றி முடித்ததும் அந்த பூனை ஒரு இடத்துல கீழே விழுந்து இறந்தது. அந்த சமயத்துல தான் மன்னனை சுமந்து வந்த குதிரையும் கீழே விழுந்து உயிரை விட்டது. மன்னன் மட்டும் உயிர் தப்பினான். அப்போது ஒரு அதிசயம் நடந்தது. என்ன அப்படின்னா, அந்த குதிரையும் பூனையும் கந்தர்வர்களாக மாறி காட்சி அளித்தாங்க. இவங்க இருவருமே விண்ணுலகம் செல்ல தயாராகினாங்க. இதை கண்டு ஒரு ஆச்சரியம் அடைந்த அந்த மன்னன் பார்த்தீங்களா வஜ்ராங்கதன் அவங்க இருவர்கிட்டையுமே நீங்க யார், எதற்காக இந்த விளையாடுகள் நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அப்போது அவங்க முன் ஜென்மத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை சொன்னாங்க. நாங்கள் இருவருமே வித்யாதரர்கள். ஒரு தடவை துர்வாச முனிவர் இருந்த வனத்துக்குள்ளே சென்று அங்கிருந்த செடி கொடிகளை நாங்கள் நாசமாக்கி விட்டோம். இதனால் ஆத்திரம் அடைந்த அவர் எங்கள் இருவரையுமே பூனையாகவும் குதிரையாகவும் மாறும்படி சாபம் கொடுத்து விட்டாரு. பிறகு அவரே எங்களுக்கு சாப விமோசனத்திற்கான வழிமுறையுமே சொல்லிட்டாரு. திருவண்ணாமலைக்கு சென்று வசியுங்க, ஒரு காலத்தில் வஜ்ராங்கதன் என்ற மன்னன் வருவான், அவன் மூலம் உங்களுக்கு சாப விமோசனமானது கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அதன்படி தான் நாங்கள் ரெண்டு பேருமே திருவண்ணாமலைக்கு வந்து வசித்து வந்தோம். நீங்கள் விரட்டியதனால நாங்கள் சிவபெருமானே மலையாக இருக்கும் இந்த புண்ணிய மலையை கிரிவலமாக வரும் வாய்ப்பானது எங்களுக்கு கிடைத்தது. இதனால் நாங்கள் பாவங்களிலிருந்து விடுபட்டுள்ளோம் அப்படின்னு சொன்னாங்க. இதில் நாம் ஏன் அப்படி சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, இப்படி ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னாடியும் ஒவ்வொரு இது இருக்குது. அது எல்லாமே நம்ம சரியாக புரிந்து கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும். மேலுமே இந்த திருவண்ணாமலையில் நம்ம செய்த பாவங்கள் அனைத்துமே தீர வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திருவண்ணாமலைக்கு கிரிவலம் சென்று நீங்கள் வழிபட்டீங்களா அப்படின்னாவே நிச்சயம் உங்களுக்கு பாவ விமோசனம் கிடைக்குங்க.
ஏதோ கிரிவலம் போனோம் வந்தோம் அப்படின்னு இல்லாமல் கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய நம்மளோட கண்களுக்கு தெரியாத சித்தர்கள் அனைவருமே நம்மை ஆசீர்வதிக்க தயாராக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல நம்ப வேணுங்க. இந்த பலன்கள் எல்லாமே பெற வேணும் அப்படின்னா மனம் ஒரே சிந்தனையில் ஈசனை மட்டுமே நினைத்தபடி ஓம் நமச்சிவாயே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனதார உச்சரித்தபடியே வேறு எந்த ஒரு செயல்கள்லையும் ஈடுபடாமல் கிரிவலம் மேற்கொண்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த காரியம் அனைத்துமே அப்படியே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த தினத்தில் நாம் கிரிவலம் செல்ல வேணும், கிரிவலம் செல்லும் போது நாம் எப்படி நாம் நடந்து கொள்ள வேணும், எந்த இடங்களில் வணங்க வேண்டும், எந்த இடங்களில் மலையை பார்த்து கும்பிட வேணும், ஏன் அப்படின்னா வரைமுறைகளுமே ஐதீகங்களும் இருக்குது. இது பற்றியான முழுமையான தகவல்களையும் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலுமே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்பார் திருமூலர். இந்த உடல் வளர்ந்தால்தான் உயிர் வாழும், உள்ளம் வாழும். உடல் நலமும் வளமும் பெற்றிட மனிதனுக்கு தூய்மையான காற்று அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் ஏராளமான மூலிகை செடிகள் செழிப்பாக வளர்வதனால உடலுக்குரிய தூய்மையான மூலிகை காற்றை கிரிவல பாதையில் நம்மளால் நுகர முடியுங்க. மேலுமே மலை வலம் வருவது மனநலம் காத்திடும் அப்படிங்கிறது விஞ்ஞான ரீதியில் ஆய்வுமே ஒரு முடிவுன்னு சொல்லலாம். சிவனே மலையாக, மலையே சிவனாக மலர்ந்த திருவண்ணாமலை திருத்தலத்தில் எண்ணற்ற சித்தர்களுமே இருக்காங்க. பகவான் ரமணர் பார்வையில் கிரிவல மகிமை. மகான் ரமண மகர்ஷிகள் பௌர்ணமி நாளில் மட்டும் இல்லாமல் நினைத்த போது எல்லாமே கிரிவலம் செல்வாங்க. கிரிவலம் செல்லும் போது எல்லாமே வல்ல அண்ணாமலையாரே உடன் வருவதாக ரமணர் சொல்லியிருக்காருங்க. கிரிவலம் செல்லும்போது பக்தர்கள் வெறும் பேச்சு பேசாமல் திருவாசகம், தேவாரம், திருப்புகழ் பாடல்களை நீங்கள் பாடிக்கொண்டே நடைப்பயணம் மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே இந்த கிரிவலம் அப்படின்னாலே நம்மளோட அனைவருக்குமே ஞாபகம் வருவது திருவண்ணாமலை தாங்க. thiruvannamalai grivalam அப்படின்னாலே ஏராளமான மேற்கொள்வது நிறைய பேர் இருக்காங்க. இதனை thiruvannamalai grivalam அப்படின்னும் அருணாச்சல கிரிவலம் அப்படின்னும் சொல்லுவாங்க. கிரிவலம் செல்வதனால பாவ வினைகள் குறைந்து புண்ணியங்கள் நம்மளோட வாழ்க்கையில் ஏற்படும். தெய்வ அருள் மட்டும் இல்லாமல் சித்த புருஷர்களின் அருளுமே கிடைக்குங்க. இயற்கையின் நல்லருளையும் நம்மளால் பெற முடியும். அனைத்து கிழமைகளிலுமே அனைத்து திதிகளிலுமே எல்லா நேரத்துலையுமே கிரிவலம் நம்ம சென்றால் கூட நம்ம இந்த பௌர்ணமி, இன்று வரக்கூடிய இந்த பௌர்ணமியில் நீங்கள் கிரிவலம் செல்வது ரொம்ப நல்லது. மேலுமே எந்த சமயத்தில் கிரிவலம் சென்றால் முழு பலனுமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். கிரிவலம் அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப புண்ணியம் வாய்ந்தது. இது மட்டும் இல்லாமல் நிறைய ஆலயத்தில் கிரிவலமானது நடத்தப்படுவாங்க. கிரிவலம் செல்லும்போது பக்தி பாடல்கள் கேட்டுக்கொண்டு நீங்கள் போகலாம். நமக்கு அந்த பாடல் தெரியும் அப்படின்னா படித்துக்கொண்டே செல்லலாம். எதுவும் தெரியல அப்படின்னா நம்ம சிவநாமங்களை உச்சரித்தபடி மட்டுமாவது நீங்கள் ஓம் நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே அப்படின்னு முருகன் கோவில் அப்படின்னா ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வழிபாடுகள் செய்யலாங்க. கிரிவலம் செல்வதனால பாவ வினைகள் குறைந்து புண்ணியங்கள் கூடும். தெய்வ அருள் மட்டும் இல்லாமல் சித்த புருஷர்களோட அருளுமே கிடைக்கும். இது எல்லாமே நம்ம முழு மனதோடு செய்யும்போது நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி எந்த கிழமையில் நம்ம கிரிவலம் சென்றால் முழு பலன் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமையில சிவலோக பதவி கிடைக்குங்க, நோய்களுமே தீரும். அதே மாதிரி திங்கட்கிழமை பாவ கணக்கு குறைந்து புண்ணிய கணக்கு நம்மளுக்கு மேலோங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமையில கிரிவலம் செல்வதனால கடன் பிரச்சனைகள் தீரும், தீவினைகள் போவோம், வறுமை நீங்கும், சகல சம்பத்துக்களுமே உங்களை தேடி வருங்க, கர்ம வினைகளுமே நீங்கும். என்ன நினைத்து நீங்கள் கிரிவலம் செல்றீங்களோ அந்த காரியம் உடனே கைகூடும். அடுத்ததாக பார்த்தோமா புதன்கிழமையில கிரிவலம் சென்றாலே கலைகளில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும், மோட்சமும் கிடைக்கும். வியாழக்கிழமையில கிரிவலம் செல்வதனால குரு அருள் கிடைக்கும், ஞான சித்தி ஏற்படும். இந்த ஜென்மம் மட்டும் இல்லாமல் பல ஜென்ம குருமார்களோட ஆசையுமே உங்களுக்கு கிடைக்குங்க. வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் கிரிவலம் செல்வதனால செல்வ நலன் கிடைக்கும், வைகுண்ட பேருமே கிடைக்குங்க, குழந்தை பேருமே கிடைக்கும். அதே மாதிரி சனிக்கிழமையில் நீங்கள் கிரிவலம் சென்றாலே உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நவகிரக தோஷங்கள்ல இருந்துமே நிவர்த்தி கிடைக்கும், பிறவி பிணியுமே போகும். ஒரு அற்புதமான வழிபாடு தாங்க இந்த கிரிவல வழிபாடு. மேலுமே இந்த பௌர்ணமி, இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த அற்புதம் நிறைந்த பௌர்ணமியில் நீங்கள் இதையெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் கிரிவலம் செல்லும் போது அங்கே இருக்கக்கூடிய ஆலயங்கள், மலை மீது எந்த ஆலயங்கள் இருக்கோ அதை எல்லாமே வழிபட்டு ஒரு மனதோடு செய்யுங்க, நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம கிரிவலத்தோட வரலாறு முதன் முதல்ல எப்படி ஏற்பட்டது அப்படிங்கன்னு பார்த்தோம். மேலுமே இந்த கிரிவலம் செல்வதனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளையும் பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.